இல்லாட்டியும் என்ன செய்யணும்னா அந்த வெளிநாட்டுல ஃபண்டிங் எடுத்துக்கொண்டு என்ன செய்யணும், பெரிய முதலோட ஸ்டார்ட் பண்ணிட்டு பெரிய இதுல நிக்கிறோம்.
அது ஒருவருக்கும் வெற்றி அளிக்க இல்லை. அது என்ன பிரச்சனைன்னு சொன்னா, வெளிநிலையிலிருந்து வாரவ காசு இருக்குது, அவை என்ன செய்யறா கட்டிடத்தை போடுவினும்.
ம்.
கட்டிடத்தை போட்டு இப்போ 1000 கோழி வளன்னு சொல்லி ஒரு வரை பிடிச்சி விட்டுட்டு போவினோம். அவருக்கு அந்த துறை இருக்காது.
அது சரி.
அவர் துறை சார்ந்தவரே நாட மாட்டார். அப்போ அவர் என்ன செய்வார், அதை போட்டு அடிச்சு கடைசியில்
ஒன்று ஒரு வகையான இப்ப இயல்பாவே உண்மையாவே சில விஷயங்கள் நடக்கும்.
ஓ
ஒரு சில பேர் கோழி ஒவ்வொன்று ஒன்றா சாப்பாடுக்கும் போகும். அப்ப இப்படியா சில
அது அது எங்கேயும் உள்ள ஒன்றுதான், இங்கே இல்லை.
அதுதான் அது ஒரு பெரிய சிக்கல் ஒன்று இருக்கு அதுல.
அது உடையவர் இல்லாட்டி ஒரு முழம் கட்டின்னு சொன்னதன்படி அவர் அங்கே இருந்து கொண்டு கேமராவில் பார்த்து பண்ண நடத்த இயலாது.
ம். அது சரி, அது சரி.
அந்த அந்த பண்ணையை போய் அவர் ஒரு நேரம் அதில் பங்களிப்பு செய்தால் தான் அந்த பண்ணை பண்ணையா இருக்கும்.
அது வந்து நாங்கள் வந்து இதை வந்து என்ன செய்யறோம்னு சொல்லி சொன்னா, நாங்கள் ஒரு தொழிலாளியை வந்து அவமானப்படுத்த வேண்டாம் நாங்கள் சொல்லல.
ஓ
இப்படியும் நடக்குது. அதே மாதிரி இயல்பாகவும் ஒரு காலத்துக்கு ஏற்ற மாதிரி வருத்தங்கள் வந்து நடக்கிறதும் சரி, ஒரு பழக்கம் இல்லாதாக்கள் வளர்க்கறதுக்கு உள்ள வித்தியாசங்கள்.
ஓ ஓ இல்லை, அனுபவம் இல்லாதவர் அதில் அமைக்கப்பட்டால் அந்த பண்ணை லொஸ்டில் தான் போகும்.
அது சரி.
இது வந்து உயிரோட சேர்ந்த விளையாட்டு. அதை நாங்கள் கவனம் பண்ணி கொண்டு போனால் தான் அதில் எழும்பி வரலாம்.
சரி, புதுசாக ஒரு ஆள் வளர்க்க போயினோம்னா நீங்க என்னென்ன அறிவுரை சொல்லுவீங்க?
அவைகளுக்கா இப்போ ஒரு பண்ணையாளர் வந்திருக்கிறார், எனக்கு ஒரு 500 குஞ்சு வேணுமென்று வந்துட்டார்.
ஒரு மாடு வளர்க்க போயினோம்னா ஒரு கோழி குஞ்சு, கோழி பண்ண.
அவர்கிட்ட முதல் கேட்குற கேள்வி எப்படி கூடு போட்டிருக்கிறீங்கன்ட்டு. ஐயா உங்களோட கடையளவு இருக்குமென்று சொல்லுவார்.
ம்.
கடையளவு இருக்குமெண்டா சதுரடி 2 சதுரடிக்கு ஒரு போட்டு குஞ்சுக்கு கோழிக்குத்தான் அந்த இடம்.
ஆ.
அப்போ சதுரடி என்றால் 500 குஞ்சு வளர்க்கணுமெண்டா 1000 சதுரடிக்கு இருக்கணும் அந்த கூடு. அப்போ அவர் கடையளவு இருக்குமெண்டா 10க்கு 10 தான் இருக்கும். இப்போ 100 சதுரடியில் 500 வளர்க்கல. அவரே சொல்கிற முதல் நீங்கள் 100 கொண்டே வளவுங்க, பேர்ந்து டெவலப் பண்ணி கொண்டு போங்க. ஏன்னு கேட்பார், கொண்டே நீங்கள் சமாளிக்க மாட்டீங்க இந்த கூட்டிலேன்னு.
ம்.
அப்போ அவர் அதில் லாபமாயிருவார். ஏன்னு சொன்னால் நட்டவாளியாக போகாமல் நான் தடுத்து வர்றேன்.
அடுத்து.
அப்படியான செயற்பாடுகள் செய்து வர்றது. ஏண்டா எந்த வியாபாரத்துக்காக வேண்டி அவர்கிட்ட 500 கொடுத்து விடுறே இல்லை. அவரும் இருந்தால் தான் நானும் இருக்கலாம்.